மர்யம் அவர்களிடம் ஒரு வானவர் வந்ததாக அல் குர்ஆன் அத்தியாயம் 19 வசனம் 19 சொல்கிறது. பல வானவர்கள் வந்ததாக அல் குர்ஆன் அத்தியாயம் 3 வசனம் 45 சொல்கிறது. இந்த முரண்பாடு ஏன்? திருக்குர்ஆனில் கிறித்தவர்கள் எழுப்பும் கேள்விகள் இந்த வகையில்தான் அமைந்துள்ளன. ஒரு நிகழ்ச்சியில் முதல்வரும் இன்னும் பல அமைச்சர்களும் பல கட்சி தலைவர்களும் கலந்து கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இதை பற்றி பேசும்போது முதலாவதாக இந்த நிகழ்ச்சியில் முதல்வர் கலந்து கொண்டார் என்று சொல்லலாம். அதில் பொய் இல்லை. இரண்டாவதாக முதல்வரும் அமைச்சர்களும் கலந்து கொண்டார்கள் என்றும் சொல்லலாம். இதுவும் உண்மைதான். மூன்றாவதாக அமைச்சர்கள் கலந்து கொண்டனர் என்றும் சொல்லலாம். அதிலும் பொய் இல்லை. நான்காவதாக இந்த நிகழ்ச்சியில் அனைத்து கட்சி தலைவர்கள் கலந்து கொண்டனர் என்றும் சொல்லலாம். அதுவும் உண்மையே. இவை அல்லாமல் இன்னும் மக்கள் கலந்து கொண்டனர் எனவும், காவல்துறையினர் கலந்து கொண்டார்கள் எனவும், உளவுத்துறையினர் கலந்து கொண்டார்கள் என்றும் கூறலாம். அனைத்துமே உண்மைதான். ஒன்றை ஏற்றால் மற்றவை மறுக்கப்படும் என்றால் தான் முரண்பாடு ஏற்படும். இதில் எந்த ஒன்றை சொன்னாலும் மற்றவைகளை மறுப்பதாக ஆகாது. பல வானவர்கள் வந்து ஒருவர் மட்டும் பேசும்போது அந்த ஒருவர் பேசியதாக கூறினாலும் அதுவும் சரிதான். பலரும் பேசினார்கள் என்றாலும் அதுவும் சரிதான். பேசியது ஒருவர் என்றாலும் அனைவரின் சார்பிலும் அவர்கள் பேசியதால் அனைவரும் பேசியதாகத்தான் பொருள். பிரதமரை சந்திக்க 5 பேர் செல்கிறோம். அதில் ஒருவர் கோரிக்கையை வலியுறுத்தி பேசுவார். இன்னார் பிரதமரிடம் பேசினார் என்றும் இதை சொல்லலாம். ஐவரும் பேசினார்கள் என்றும் சொல்லலாம். இதுபோல்தான் மேற்கண்ட வசனமும் சொல்கிறது. இரண்டு உண்மைகளை இரண்டு வகையில சொல்கிறது என்ற சாதாரண உண்மைதான் இது.